அமெரிக்கா செனட்டரான lindsey graham அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. உங்களுடைய பொருளாதாரத்தை நாங்க நசுக்கி தூக்கி எறிஞ்சிருவோம் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஆவேசமான ஒரு எச்சரிக்கை அப்படின்னே சொல்லலாம். எதற்காக இந்த எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க? இந்தியாவிற்கு மட்டும்தான் இந்த எச்சரிக்கை வந்திருக்கா? இதன் பின்னணியில என்ன இருக்கு அப்படின்றத பத்தியுமே வந்து இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அமெரிக்க அதிபரா ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா அவரு எந்த விஷயங்கள்ல கவனம் செலுத்துறாரோ இல்லையோ, உலக நாடுகளுக்கிடையே ஏற்படக்கூடிய போர் பத்தின ஒரு விஷயங்கள்ல அவருடைய ஈடுபாடுன்றது அதிகமாவே இருக்கு. குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் போரை வந்து நிறுத்தணும் அப்படின்றது அவருடைய ஒரு நீண்ட கால பயணமாவே இருக்கு. அவரு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்தணும் அப்படின்றதுக்காக நிறைய தலையிடல்களையும் வந்து நடைபெற்றுக்கிட்டே இருந்தாரு. இப்போ சமீபத்துல கூட இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடைபெற்ற போரிலையும் ட்ரம்ப்புடைய ஒரு தலையீடு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுது அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ இந்த நிலையில தான் ரஷ்யா வந்து உக்ரைனுக்கு எதிரான போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு வராததுனால ரஷ்யாவுக்கு எதிராக இப்போ அமெரிக்கா திரும்பி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது உக்ரைனுக்கு ஆதரவாகவும் ரஷ்யாவுக்கு எதிராகவும் வந்து ட்ரம்ப் அவர்களுடைய நிலைப்பாடு, அமெரிக்காவுடைய நிலைப்பாடு அப்படின்றது இப்போ மாறி இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் அப்படின்றது ரஷ்யாவுக்கு எந்தெந்த வகையில நெருக்கடி கொடுக்க முடியும் அப்படின்றத வந்து முன் வச்சிருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ரஷ்யாவுல வர்த்தகம் செய்யக்கூடிய உலக நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. குறிப்பா ரஷ்யாவுல கச்சா எண்ணெய் பொருட்களை வாங்கக்கூடிய உலக நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை அப்படின்றது பறந்திருக்கு. சோ அந்த வகையில இந்தியா, சீனா போன்ற நாடுகளுக்கு ட்ரம்ப் அவர்கள் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. சோ அந்த வகையில தான் எச்சரிக்கை கொடுத்தது மட்டும் இல்லாம அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி தான் அமெரிக்க செனட்டரான அந்த lindsey graham அப்படின்னு சொல்லியிருக்கிறது இப்போ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். முதல்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவோட நிலைப்பாடை குலைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு நடவடிக்கை அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஏற்கனவே ரஷ்யா கூட யார் யாரெல்லாம் வர்த்தகம் செய்யறாங்களோ அவங்க வந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு 500% வரலுமே நாங்க வரி விதிப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த முன் வச்சிருந்தாரு. இந்த நிலையில ரஷ்யாவுல கச்சா எண்ணெய் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நாங்க 100% பொருளுமே வந்து வரி விதிப்போம் அப்படின்றதையும் வந்து இங்க முன் வச்சிருக்காங்க. சோ இப்படி பார்க்கும்போது இந்தியா, சீனா போன்ற நாடுகள் ரஷ்யாவுல கிட்டத்தட்ட 80% அதிகமான கச்சா எண்ணெய் பொருட்களுடைய இறக்குமதியில வந்து அவங்க ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ அது வந்து அவங்களுக்கு ஒரு வர்த்தக ரீதியால அவங்க ஸ்ட்ராங் ஆகுறாங்க. அந்த ஸ்ட்ராங்னஸை வந்து குறைக்கணும் அப்படின்றதுக்காகவும் அங்க வர்த்தகம் செய்யக்கூடாது அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ இதனாலதான் வந்து ரஷ்யா கிட்ட எண்ணெய் பொருட்கள் வாங்கக்கூடிய இந்தியாவிற்கும் சீனாவுக்கும் இப்போ ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை வந்து ட்ரம்ப் சார்புல இருந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து இன்னும் நடவடிக்கைகள் வேற மாதிரி கடுமையாக இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. முதல்ல இந்த செனட்டரான lindsey graham என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, ரஷ்யாவுல எண்ணெய் பொருட்கள் வாங்கக்கூடிய சீனா, இந்தியா, பிரேசில் போன்ற நாடுகளுக்கு நாங்க கடுமையான எச்சரிக்கை கொடுக்கிறோம். இந்த கச்சா எண்ணெய் கொள்முதலை நீங்க நிறுத்தல அப்படின்ற பட்சத்துல போர் அப்படின்றது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். போர் தொடர நீங்க அனுமதிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்ற மாதிரியும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. உக்ரைனுக்கு ஆதரவாகவும் ரஷ்யாவிற்கு எதிராகவும் ட்ரம்ப்புடைய அமெரிக்காவுடைய நிலைப்பாடு அப்படின்றது நாளுக்கு நாள் வலுவாக இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, இந்த ஒரு விஷயத்தினால இந்தியாவிற்கு என்ன பெரிய இம்பாக்ட் கிரியேட் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியாவிற்கு கச்சா எண்ணெய் தேவையில கிட்டத்தட்ட ஒரு 80% வரலுமே வந்து ரஷ்யாவில இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய அந்த எண்ணெய் பொருட்கள் தான் வந்து தேவையாகவும் இருக்கு. இந்த சமயத்துல அங்க பொருட்கள் வாங்கக்கூடாது அப்படின்றது இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய அடியாக இருக்கும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம அங்க வாங்குறது மூலியமா ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு பக்கம் வரி அதிகமா விதிக்கிறாங்க அப்படின்னும் போது இங்க அமெரிக்கா இந்தியாவிற்கான அந்த ஒரு வர்த்தக ரீதியான பிரச்சனைகளும் வந்து இன்னும் முற்றதுக்கு அதிகமா இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. எப்படி பார்த்தாலும் இது இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுதான் நிறைய பேருடைய கவலையாகவும் இருந்துகிட்டு இருக்கு.